இங்கே கூடியிருக்கின்ற இனமான சொந்தங்களே, நீலச்சட்டை போராளிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாராட்டு விழா என்பது, இந்த பாராட்டு விழாவை பொறுத்தமட்டில் இரண்டு விஷயங்கள். ஒன்று, அருந்ததியர் இடஒதுக்கீடை நமக்கு வழங்கியவர் கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் இல்லாமல் வேறு எந்த முதலமைச்சர் இருந்தாலும் இந்த இடஒதுக்கீட்டை நமக்கு ஒருபோதும் யாரும் தந்திருக்கவே மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால், அவருடைய உள்ளத்தில ஆழமாக பதிந்த ஒரு கோரிக்கை. அவர் எங்கெல்லாம் கூட்டங்களில் கலந்து கொள்கிறார்களோ, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில மரியாதைக்குரிய அன்றைக்கு அம்மையார் சோனியா அவர்கள் வந்திருந்தார்கள். அந்த கூட்டத்தில் பிரதமர் மன்மோகன் சிங் கலந்து கொண்ட கூட்டத்தில் கூட அவருக்கு பாராட்டை சொல்லும் பொழுது, இன்னும் எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது, குறிப்பாக இன்றைக்கும் கடைநிலையில் இருக்கின்ற தாழ்த்தப்பட்டோரிலும் தாழ்த்தப்பட்டோராக இருக்கின்ற அருந்ததியர் மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீட்டை வழங்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது என்று சொன்னார். அந்த அளவிற்கு அவருடைய உள்ளத்தை கொள்ளை கொண்ட ஒரு கோரிக்கை அருந்ததியர் உள் ஒதுக்கீடு என்கிற கோரிக்கை. ஆக உள்ஒதுக்கீடை சமூக நீதியை நமக்கு வழங்கியவர் கலைஞர் என்று சொன்னால், அந்த வழங்கப்பட்டதற்கு பிறகு எண்ணற்ற பிரச்சனைகள், இந்த தாழ்த்தப்பட்ட மக்களின் கடைக்கோடியில் இருக்கின்ற இந்த மக்களுக்கு எதிராக சில பேர் உச்ச நீதிமன்றம் வரை சென்று வழக்கு போட்டார்கள். அந்த வழக்கு போட்டு பல்வேறு பிரச்சனைகளை கிளப்பி இது அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானது என்று பல்வேறு புரளிகளை கிளப்பி கொண்டிருந்த நேரத்திலே எனக்கும் கூட ஒரு பயம் இருந்தது, எல்லோருக்கும் நமக்கு பயம் இருந்தது. ஒருவேளை நமக்கு கிடைத்த இடஒதுக்கீடு பறிபோய்விடுமோ? ஏனென்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், உச்ச நீதிமன்றம் என்பது உச்ச நீதிமன்றம் அல்ல, அது உச்சி குடுமிகளுடைய மன்றம் என்று சொன்னார். அப்படி போய்விடுமோ என்று நாங்கள்லாம் நினைத்தோம். ஆனால் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு சிறப்பு வழக்கறிஞரை, சேகர் ராத்தே என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு வழக்கறிஞரை இதற்கென்றே தனியாக நியமித்து, எந்த நிலையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த, கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த இந்த உள்ஒதுக்கீடு தோற்றுவிடக் கூடாது என்கிற அக்கறையிலே அந்த இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்காக சிறப்பு கவனம் எடுத்து சிறப்பு வழக்கறிஞரை நியமித்து நீதிமன்றத்திலே ஒரு போராட்டத்தை நடத்தினார் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். அந்த போராட்டத்திலே பல மாநில வழக்குகளும் இதில் சிக்கலாக இருக்கிறது. ஆந்திராவில் கொடுக்கப்பட்டு தடை செய்யப்பட்டு விட்டது ஏற்கனவே. ஆக அந்த வழக்கும் இதோடு இணைகிறது. பஞ்சாபிலும் ஹரியானாவிலும் இந்த இடஒதுக்கீடு தடை செய்யப்பட்டு விட்டது, அதுவும் இதில் இருக்கிறது. ஆகவே இது எப்படி வரப்போகிறதோ என்று நினைத்திருந்த சமயத்தில் நம்முடைய தளபதியார், நம்முடைய தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவருடைய முயற்சியில அருந்ததியர் உள்ஒதுக்கீடு செல்லும், அதை யாராலும் தடுக்க முடியாது, அது நியாயமானது என்கிற அந்த மகத்தான தீர்ப்பை மகத்தான தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியது. அப்படி என்று சொன்னால் கலைஞர் அவர்கள் கொடுத்த இந்த இடஒதுக்கீடு என்கிற சமூக நீதியை உச்ச நீதிமன்றமே ஏற்றுக்கொண்டது. யாராலும் இனிமேல் தடை செய்ய முடியாது என்கிற நிலைமை ஏற்பட்டு விட்டது. ஆக அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை தலைமுறை தலைமுறையாக நடத்தும். ஏன்னா நமக்கு முன்னாடி கூட ஒரு அமைப்பு கூட நடத்துனாங்க பாராட்டு விழா. அப்ப நிறைய பேர் என்கிட்ட கூட கேட்டாங்க, என்ன நீங்க எல்லாம் திமுகவுக்கு பாராட்டு விழா பாராட்டு விழா பாராட்டு விழான்னு திமுகவை பாராட்டுதலே இருக்கிறீங்களே என்று கூட கேட்டார்கள். நான் சொன்னேன், இரண்டு பாராட்டு விழா மூன்று பாராட்டு விழா அல்ல, ஆயிரம் பாராட்டு விழாக்கள் நடத்தினாலும் திமுகவுக்கு அதை சாரும், அந்த பெருமை சாரும், யாரும் இந்த பாராட்டு விழாவை யாரும் குறை சொல்ல முடியாது என்று நான் சொன்னேன். ஆக அந்த தீர்ப்பு வந்தவுடனேயே மரியாதைக்குரிய நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்து நன்றி சொல்வதற்காக பல்வேறு அமைப்புகள் நாங்கள் சென்றிருந்தோம். அன்றைக்கு முதல்வரோடு மரியாதைக்குரிய நம்முடைய அண்ணன் சக்கரபாணி அவர்களும் உடன் இருந்தார். அண்ணன் மரியாதைக்குரிய அமைச்சர் ஏவா வேலு அவர்களும் உடன் இருந்தார். நான் முதல்வரிடம் ஒரு கோரிக்கை வைத்தேன். ஐயா, எங்களுடைய அமைப்பின் சார்பாக ஒரு நன்றி பாராட்டு விழாவை நடத்தணும், அதற்கு நீங்கள் வர வேண்டும், நீங்கள் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன். அப்போது முதல்வர் அவர்கள் அண்ணன் அவர்களையும் அண்ணன் ஏவா வேலு அவர்களையும் காண்பித்து அவர்களோடு நீங்கள் பேசிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். உடனே அன்றைக்கு மாலையே அண்ணன் அவர்களை தொடர்பு கொண்ட பொழுது, நாளைக்கு நீங்கள் வாருங்கள், அமைச்சர் ஏவா வேலு அண்ணன் அவர்களோடு அமர்ந்து பேசிக் கொள்ளலாம் என்று சொன்னார். நாங்கள் அமர்ந்து பேசினோம். நீங்கள் ஒவ்வொரு அமைப்பாக நடத்துவதை விட எல்லா அமைப்பும் சேர்ந்து நடத்தினால் நன்றாக இருக்குமே என்று மரியாதைக்குரிய நம்முடைய அண்ணன் அவர்களும் அமைச்சர் ஏவா வேலு அவர்களும் தெரிவித்தார்கள். நான் அதற்கு தயார் என்று நான் சொன்னேன். பாராட்டு விழாவை மட்டுமல்ல, நாம் ஒரே அமைப்பாக ஆக வேண்டும் என்று சொன்னால் கூட நான் தயாராகத்தான் இருக்கிறேன். நான் யாரையும் பிரித்து பார்க்கவில்லை.
உடனே நான், நீங்களே ஐயா அந்தியூர் செல்வராஜ் அவர்கள் இருந்தார், நீங்களே எல்லா தலைவர்களிடமும் நீங்களே தொடர்பு கொண்டு பேசுங்கள், எல்லோரும் ஒருங்கிணைந்து வந்தால் மிகப்பெரிய விழாவாக நடத்தலாம் என்று சொன்னார். நான் அவர் முன்பாகவே அமர்ந்து முக்கிய தலைவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நான் பேசினேன். அப்படி பேசும் பொழுது ஒரு தலைவர் ஏற்றுக்கொண்டார், ஒரு தலைவர் அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, நீங்க தனியா நடத்திக்கோங்க, நான் தனியா நடத்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். நான் கேட்கிறேன், பாராட்டு விழாவோடு நம்ம ஒண்ணு சேர முடியலையே, எனக்கு வருத்தமாக இருந்தது. அதன் பிறகு சரி பரவாயில்லை, நாம் தனியாக ஒரு கூட்டத்தை எப்படியாவது நடத்த வேண்டும் நாங்கள் நினைத்த பொழுது எங்கு நடத்தலாம் என்று நாங்கள் யோசித்தோம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உள்ஒதுக்கீடு வந்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அருந்ததியர் மக்கள் மத்தியிலே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது என்பது யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் நான் இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக நான் அப்போது கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தேன். இந்த பகுதிக்கு நான் வந்திருந்த பொழுது அப்பொழுது மக்களிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது நீங்கள்லாம் யாருக்கு வாக்களிப்பீர்கள் என்று சொன்ன பொழுது எல்லோரும் சொன்னார்கள், நாங்களாம் உதயசூரியனுக்கு தான் நாங்கெல்லாம் வாக்களிப்போம் என்று சொன்னார்கள். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்முடைய மக்கள் பெரும்பாலும் இரட்டலையை தவிர வேற எதையும் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. எல்லாருமே ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டவங்க. ரெட்டலை தான் நம்முடைய மக்கள் நெஞ்சில் கூட பச்சை குத்திருப்பாங்க. ரெட்டலை தவிர எதுவுமே தெரியாது. எம்ஜிஆர் செத்து போயிட்டார் அப்படின்னா நம்ம ஆளுங்க நம்ப மாட்டாங்க. இல்லைங்க இல்லைங்க எம்ஜிஆர் இன்னும் உயிரோடு இருக்காருங்க என்று சொல்லுவாங்க. இரண்டா தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஆளுங்கெல்லாம் ரெட்டலைக்கு ஆதரவா இருக்கும் பொழுது ஒட்டஞ்சத்திரத்தில் மட்டும் எப்படி எல்லாரும் உதயசூரியனை சொல்றாங்களே என்று நாங்கள் நான் கேட்ட பொழுது அப்பொழுதுதான் அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு மேலே இருக்கிறார்கள் என்பவர்களை விட எங்களுக்கு உடன் இருப்பவர்கள், இன்னும் சொல்ல போனால் மரியாதைக்குரிய அண்ணன் சக்கரபாணி அவர்கள் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது சொன்னார்கள், நாங்கள் அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கு என்றைக்குமே நாங்கள் அவருக்காக நாங்கள் உதயசூரியன் சின்னத்தில் தான் ஓட்டு போடுவோம் என்று சொன்னார்கள். அப்படின்னா எம்ஜிஆர் நீங்க மறந்துட்டீங்களா என்று கேட்டேன். எம்ஜிஆர் எல்லாம் நாங்க மறக்கல, ஏன்னா எங்களுக்கு எம்ஜிஆர் அண்ணன் சக்கரபாணி அவர்கள் தான் என்று சொன்னார்கள். எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு, என்னங்க அவரு கலைஞர் கட்சியில் இருக்காரு, நீங்க அவரை போய் எம்ஜிஆர் சொல்றீங்களே என்று நான் கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு கலைஞர் அவர் தான், எம்ஜிஆர் அவர் தான், ரெண்டுமே எங்களுக்கு அண்ணன் சக்கரபாணி அவர்கள் தான் என்று மக்கள் அவ்வளவு ஒரு அன்பாக பேசினாங்க. உண்மையாகவே தன்னுடைய அன்பால் தன்னுடைய அரவணைப்பால் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது இருபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்முடைய மக்களுடைய அன்பை பெற்ற ஒரு மிகச்சிறந்த அமைச்சர் என்று சொன்னால் அண்ணன் சக்கரபாணி அவர்களை தான் நாம் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மக்களுடைய நாடி பிடித்து அவர் பார்க்கக்கூடியவர். இந்த பகுதியில எனக்கு தெரிஞ்சு நல்லது கெட்டது எது இருந்தாலும் அதில் அண்ணன் அவர்கள் கலந்து கொள்ளாத ஒரு நிகழ்வே இருக்காது. அந்த அளவிற்கு மக்களோடு ஐக்கியமாக இருப்பவர். இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு ஒட்டன்சத்திரம் நகர் மன்றத்துடைய தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் திருமலை சாமி அவர்கள். எந்த எந்த நகராட்சி தலைவரும் தமிழ்நாட்டிலேயே, உண்மையாக நான் சொல்ற, தமிழ்நாட்டிலேயே ஒரு நகர்மன்ற தலைவர் இருக்கிறார்னா அது அண்ணன் திருமலை சாமி அவர்கள் தான். அது ஒட்டன்சத்திரத்தில் தான். அவரை கொண்டு வந்த பெருமை நம்முடைய அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கு தான் சாரும். அவரை நகர்மன்ற தலைவர் மட்டுமல்ல, இரண்டு சேர்மன் அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றிய பெருந்தலைவராக சேர்மனாக இருப்பது இதே அண்ணன் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் சக்கரபாணி அவர்களால் தான் ஏற்படுத்தப்பட்டார்கள். ஐயம்மாள் அக்கா ஐயம்மாள் அவர்கள் இன்னொரு அண்ணன் இருக்கிறார். பஞ்சாயத்து தலைவர்கள் எத்தனையோ பஞ்சாயத்து தலைவர்கள் இங்க இருக்கிறார். அந்த அளவிற்கு ஒடுக்கப்பட்ட மக்களிலும் கடைக்கோடியில் இருக்கின்ற அருந்ததியர் மக்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்கிற அந்த உள்ளார்ந்த ஒரு அக்கறை மரியாதைக்குரிய நம்முடைய அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு என்றைக்குமே இருந்தது உண்டு. அந்த அடிப்படையில் ஒட்டன்சத்திரத்தில் இதை நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று நாங்கள் நினைத்து பார்த்துதான் அண்ணன் அவர்களிடம் நாங்கள் கேட்டோம். அண்ணன் அவர்களும் இன்முகத்தோடு சரி அப்படியா நடத்துங்கள், நீங்கள் சிறப்பாக நடத்துங்கள், நான் என்ன செய்ய வேண்டுமோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன் என்று சொன்னார். இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு மாநாட்டை போல இந்த நிகழ்வு நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு நமக்கு பக்கபலமாக இருந்தவர் மரியாதைக்குரிய அண்ணன் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு நான் சொல்லிக் கொள்கிற விரும்புகிறேன். ஏன் பாராட்டு விழா நடத்துறோம்? ஏன் என்று சொன்னால் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதியார் அவர்கள், நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர். உள்ஒதுக்கீடு என்பது மட்டுமல்ல, முதன் முதலாக இந்தியாவிலேயே காலனி தொழிலாளர்களுக்கு ஒரு நலவாரியம் அமைத்த பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களைத்தான் சாரும். காலனி செருப்பு தைக்கின்ற தொழிலாளர்கள் முதன் முதலாக துப்புரவு பணி செய்கின்ற துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு நலவாரியம் அமைத்ததும் டாக்டர் கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் அவர்கள் அவரைத்தான் சாரும். அதே போல அவர் வழிவந்த நம்முடைய தளபதியார் அவர்கள் இன்றைக்கு அந்த வாரியங்களை மட்டுமல்ல, அந்த வாரியங்களை மட்டுமல்ல, அதையும் தாண்டி பல்வேறு திட்டங்களை செய்திருக்கிறார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பொல்லான் அவர்களுக்கு சுதந்திர போராட்ட தியாகி பொல்லான் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு நாம் கோரிக்கை விடுத்தோம். அந்த கோரிக்கை ஏற்று இன்றைக்கு பொல்லான் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. பெரியோர்களே, நாம் யோசிக்க வேண்டும். பொல்லான் யார்? தீரன் சின்னமலையினுடைய படைத்தளபதியாக இருந்தவர். தீரன் சின்னமலையும் பொல்லானும் இணைந்து போராடினார்கள். இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினார்கள். அன்றைக்கெல்லாம் சாதி பார்த்தவர்கள் ஒதுக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் அன்றைக்கு தீரன் சின்னமலை ஒரு கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஆனால் நம்முடைய பொல்லான் அவர்கள் ஒரு அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஆனால் தீரன் சின்னமலை தன்னுடைய நம்பிக்கைக்குரிய தளபதியாக யாரை வைத்திருந்தார் என்று சொன்னால் பொல்லானை தான் வைத்திருந்தார் என்று சொன்னால் நாம் நம்ப முடியுமா? அந்த அளவிற்கு நம்பிக்கையோடு வைத்திருந்தார். தீரன் சின்னமலையோடு உறவுக்காரர், அவர் பேர் நல்லான். அந்த நல்லான் என்ற சமையல்காரர் தீரன் சின்னமலையை காட்டி கொடுத்து விட்டார். அதனால் தான் அவர் சிறைப்படுத்தப்பட்டார். ஆனால் பொல்லான் தீரன் சின்னமலைக்கு ஒரு ஆபத்து வரும் பொழுது பொல்லான் தன்னை உயிரையே கொடுத்தார் தீரன் சின்னமலையை காப்பதற்காக. அதனால்தான் கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் அவர்கள் ஒரு கட்டுரையிலே குறிப்பிட்டார், பொல்லான் என்று ஒரு நல்லான் இருந்தான், நல்லான் என்று ஒரு பொல்லான் இருந்தான் என்று சொல்லி கலைஞர் அவர்கள் தன்னுடைய கட்டுரையிலே மிக தெளிவாக குறிப்பிட்டார். பொல்லான் பேருதான் பொல்லான், ஆனால் அவன் நல்லானாக நல்லவனாக அவன் தீரன் சின்னமலைக்கு நன்றி விசுவாசமாக இருந்தான் என்று சொன்னார்கள். அன்றைக்கு வெள்ளை ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்காக கவுண்டர் சமுதாயமும் அருந்ததியர் சமுதாயமும் இதர சமூகம் இணைந்து போராடினார்கள். அதே போலதான் பூலித்தேவனுடைய படை தளபதியாக முதன் முதலாக வெள்ளைக்காரனை விரட்டி அடித்த அந்த பெருமைக்குரிய அந்த பெருமைக்குரிய நம்முடைய தலைவர் ஒண்டி வீரனுக்கு மணிமண்டபம் அமைத்த பெருமை நம்முடைய கலைஞர் அவர்களை சாரும். அன்றைக்கு பூலித்தேவனும் ஒண்டி வீரனும் சாதி வார்த்தவர்கள் பிரிந்து நிற்கவில்லை. பூலித்தேவன் தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர், ஒண்டி வீரன் அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். இரண்டு பேரும் இணைந்து போராடினார்கள். வேலு நாச்சியார் ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். வேலு நாச்சியாருடைய படை தளபதியாக இருந்து முதன் முதலாக வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து உலகத்திலேயே முதல் தற்கொலை படையாக மாறிய பெருமை குயிலி என்று சொல்லக்கூடிய ஒரு அருந்ததியர் பெண்ணுக்கு தான் அந்த பெருமை சாரும். வேலன் வேலுநாச்சியார் அவர்கள் நம்பிக்கைக்குரிய தளபதியாக, மகளிர் படை தளபதியாக அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த குயிலி அவர்கள் வைத்திருந்தார். நான் சொல்லுகிறேன், எப்படி வெள்ளை ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்காக இங்கே தீரன் சின்னமலையும் பொல்லானும் இணைந்து போராடினார்களோ, எப்படி ஒண்டி வீரனும் பூலித்தேவனும் இணைந்து போராடினார்களோ, எப்படி வேலுநாச்சியாரும் குயிலும் இணைந்து போராடினார்களோ, அதே போன்ற ஒரு ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கு, வடநாட்டு ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கு, மோடி ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்கு இன்றைக்கு நாம் இணைந்து நிற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அருந்ததியர் மக்களுடைய வீரர்கள் எல்லாம் இந்த சொந்த சமுதாயத்திற்காக போராடவில்லை, பொது சமூகத்துக்காக, நாட்டு விடுதலைக்காக. இந்த நாட்டிற்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதலில் வாளெடுத்து வேரோடு நிற்பவர்கள் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு நன்றி விசுவாசமுள்ள மக்களாக அனைத்து சமுதாயத்தோடும் நல் உறவாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் பார்ப்பனியத்தினுடைய சூழ்ச்சியால், ஜாதியத்தினுடைய சூழ்ச்சியால், மனு தர்மத்தால் வீழ்த்தப்பட்டார்கள். உனக்கு படிப்பு இல்லை, உனக்கு நிலம் இல்லை, உனக்கு அதிகாரம் இல்லை என்று தொடர்ந்து இவர்களுக்கு ஜாதி அடிப்படையில் மறுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், கலைஞர் அவர்கள் இந்த உள்ளிட ஒதுக்கீடு அறிவித்த பிறகு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆறு பேர் அல்லது ஏழு பேர் தான் எம்பிபிஎஸ் டாக்டர் பட்டம் கிடைச்சது நம்ம மக்களுக்கு, நம்ம மாணவர்களுக்கு. கலைஞர் உள்ஒதுக்கீடு கிடைச்ச பிறகு இன்றைக்கு வருஷத்துக்கு நூறு பேர் இன்றைக்கு டாக்டர் பட்டம் எம்பிபிஎஸ் படிக்கிற நம்முடைய மாணவர்கள் போறாங்க. சாதாரண விஷயமா எம்பிபிஎஸ் சீட்டு? சாதாரண விஷயமா? ஒரு ஒரு கோடி கொடுத்தா கூட டாக்டர் சீட் கிடைக்காது. ஆனா இன்றைக்கு நூறு பேர் வருஷத்துக்கு கிடைக்குது. இன்ஜினியரிங் காலேஜ்ல எண்பது பேர் தொண்ணூறு பேர் தான் படிச்சாங்க. ஆனால் இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி இருநூறு பேர் இன்ஜினியரிங்காக நம்முடைய மாணவர்கள் படிச்சு மேல வர்றாங்க. வக்கீலுக்கு எழுபது பேர் இன்னைக்கு வர்றாங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா வெறும் ஏழு பேர் தான் வந்தாங்க வக்கீல். ஆனால் இன்றைக்கு எழுபது பேர் வழக்கறிஞர் படிப்புக்கு வர்றாங்க அப்படின்னா இது சாதாரணமான விஷயம் இல்ல. ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக நீதி புரட்சி நடந்திருக்கிறது என்பதுதான் முக்கியம். ஆக அந்த சமூக நீதி புரட்சியை இந்த மண்ணில் விதைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொன்னால் அந்த புரட்சி தீயை அணையோடாமல் பாதுகாத்த பெருமை தமிழக முதல்வருக்கு சாரும் சாரும் என்பதை நாம் எந்த நேரத்திலும் மறுக்கவில்லை. தமிழ்நாடுன்னா என்னது? தமிழ்நாடுனாலே போராட்டம் தான், நியாயமான போராட்டம் தான். அன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்காக போராடணும், இன்னைக்கும் போராடுறோம். இன்றைக்கு நம்முடைய தமிழக முதல்வர் போராடி கொண்டே இருக்கிறார். நூறு நாள் வேலை திட்டத்திற்காக இன்றைக்கு திமுக சார்பாக எல்லா இடங்களிலும் போராட்டங்கள். நூறு நாள் வேலை திட்டம் சாதாரண கிராமப்புற மக்களை போய் சென்று சேரக்கூடிய ஒரு திட்டம். இன்றைக்கு அதை நிறுத்திட்டாங்க. இன்றைக்கு அதற்காக திமுக நம்முடைய முதல்வர் அமைச்சர் அவர்கள் போராடுகிறார். அதே போல தேசிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டா தான் ரெண்டாயிரம் கோடி நிதியை தருவேன்னு சொல்றான் மத்திய அரசாங்கம். நீ ரெண்டாயிரம் கோடி அல்ல, இருபதாயிரம் கோடியை கொடுத்தா கூட நான் உன்னுடைய அடிபணிய மாட்டேன், சரணடைய மாட்டேன் என்று நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் துணிந்து நிற்கிறார். மும்மொழி கொள்கை இந்தியன் ஏற்றுக்கிட்டால் தான் உனக்கு நாங்கள் எல்லா வாய்ப்பும் கொடுப்போம் என்று சொல்கிறார்கள். இந்தியை எந்த சூழ்நிலையிலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என்னுடைய பதவியே போனாலும் ஆட்சியே போனாலும் பரவாயில்லை, இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நம்முடைய தமிழக முதல்வர்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறார். அப்படிப்பட்ட முதல்வர் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று நாம் முடிவெடுத்து இந்த விழாவை நடத்துகிறோம். இந்த பாராட்டு விழாவிலே நம்முடைய சார்பாக, நம்முடைய முதலமைச்சருடைய சார்பாக அண்ணன் சக்கரபாணி அவர்கள் இந்த மேடையில் பங்கேற்றிருக்கிறார். அவர் இந்த மேடையிலே பங்கேற்றிருப்பது நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பெருமை. ஏனென்று சொன்னால் அவர் நம்மிடமின்று என்றும் தனித்து நிற்பதில்லை. அருந்ததியர் மக்களுடைய மிகப்பெரிய ஆதரவை அன்பை பெற்றவர். இன்னும் சொல்ல போனா அவருக்கு தெரியாத கிராமமே கிடையாது. எந்த கிராமத்துக்கு போனாலும் ஏ வாப்பா உன் பேரு என்ன பேருன்னு சொல்லி கரெக்டா பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மக்களோடு ஐக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் மரியாதைக்குரிய நம்முடைய அண்ணன் சக்கரபாணி அவர்கள். அவர் இன்றைக்கு நம்முடைய இந்த மேடையில வந்திருப்பது மிகப்பெரிய பெருமை. அதே நேரத்தில் நம்முடைய எம்பி அவர்களும் வந்திருக்கிறார்கள். தோழர் என் வரதராஜன் அவர்கள் நம்முடைய கோரிக்கையை நம்முடைய கோரிக்கையை கவனத்திற்கு கொண்டு சென்று சேர்த்த பெருமை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அவர்களுக்கு சாரும். இப்பொழுது வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் காந்திராஜன் அவர்கள் நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கிறார். அவரை வருக வருக என்று நான் இந்த நேரத்தில் வரவேற்கிறேன். இன்றைக்கு அது மட்டுமல்ல, இந்த பாராட்டு விழா என்பது உண்மையாகவே இந்த பாராட்டு விழா தமிழக முதல்வருக்கு நடந்தாலும் கூட இந்த தொகுதியில் பல்வேறு திட்டங்களை நடத்தியதற்காக அண்ணன் சக்கரபாணி அவர்களுக்கே தனியாக ஒரு பாராட்டு விழா நடத்தும். அந்த அளவுக்கு அவர் இந்த தொகுதி மக்களுக்காக செய்திருக்கிறார். குறிப்பா சொல்லணும்னா இலவச வீட்டுமனை பட்டா அன்னைக்கு வந்து இந்த பகுதியில் மட்டும் ஒரு பத்தாயிரம் பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா. அதே மட்டும் நகர் பகுதியில, ஏன்னா வந்து நகர் பகுதியில் நமக்கு இடம் கிடைக்கிறது ஒரு கஷ்டம். நானூத்தி ஐம்பது குடும்பங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கான அந்த கட்டுமான பணியை இன்றைக்கு அண்ணன் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார். இப்படி எத்தனையோ திட்டங்களை நமக்காக திராவிட மாடல் அரசுடைய திட்டங்களை நமக்காக செய்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய மரியாதைக்குரிய சக்கரபாணி அவர்கள். ஆகவே இந்த இடத்திலே தமிழக முதல்வர் அவர்கள் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களுக்காக அருந்ததியர் மக்களுக்கு மட்டும் மூணு சதவீதம் கொடுத்தார் நினைக்க வேண்டாம். தாழ்த்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு பதினாறு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக உயர்த்தியது கலைஞர் தான். அதை யாரும் மறந்துடாங்க, கலைஞர் தான். சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுக்கு மூணு சதவீத உள்ஒதுக்கீடு கொடுத்தது யாருன்னா அதுவும் நம்முடைய கலைஞர் அவர்கள் தான். ஆக இப்படிப்பட்ட எத்தனையோ திட்டங்களை அவர் முன்னெடுத்திருக்கிறார். அந்த திட்டங்களை முன்னெடுத்த பெருமை என்கிற அளவிலே நாம் இந்த இந்த பாராட்டு விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. ஆக இந்த பாராட்டு விழா என்பது இன்னும் சிறப்பான முறையில் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகரும் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்விற்காக பாடுபட்ட ஆதி தமிழர் கட்சியுடைய அத்துணை தோழர்களுக்கும் அத்துணை நீலச்சட்டை போராளிகளுக்கும் என்னுடைய எதிரில் அமர்ந்திருக்கின்ற ஆயிரக்கணக்கான நம்முடைய தாய்மார்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.